Praise the Lord. Good morning. Greetings to all the matchless name of Lord and Savior Jesus Christ. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளையில நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. You will do well. ஆமென். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது சங்கீதத்தினுடைய பத்தொன்பதாவது வசனத்தில் சங்கீதக்காரனாகிய தாவீது இவ்விதமாக எழுதுகிறார் பாருங்களேன். அவர்கள் ஆபத்து காலத்திலே வெட்கப்பட்டு போகாதிருந்து பஞ்ச காலத்திலே திருப்தி அடைவார்கள். ஹல்லேலூயா. யாரை குறித்து வசனம் சொல்கிறது? அதற்கு மேலான வசனத்துல வாசிக்கிறோம். உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார், அவர்கள் சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும். ஹல்லேலூயா. உத்தமர்களாய் தேவனுடைய இருதயத்திற்கேற்றபடி வாழ்கிற தேவனுடைய பிள்ளைகளை குறித்து வசனம் சொல்கிறது, அவர்கள் ஆபத்து காலத்திலே வெட்கப்பட்டு போகாதிருந்து பஞ்ச காலத்திலே திருப்தி அடைவார்கள். ஆபத்து வருகிற போது நீங்கள் வெட்கப்பட மாட்டீங்க. பிரச்சனைகள் வருகிற போது, பாடுகள் உபத்திரவங்கள் வருகிற போது, சத்துரு வெள்ளம் போல வந்து இந்த குடும்பத்தை இல்லாமல் ஆக்கிருன்னு சொல்லி சத்துரு வருகிற போது ஆண்டவர் சொல்கிறார், நீ வெட்கப்பட்டு போவதில்லை. பஞ்ச காலம் வந்தாலும், உங்களை சுற்றிலும் பஞ்சம் இருந்தாலும், தேவ பிள்ளையாகி நீங்க இருக்கிற இடத்துல கர்த்தர் உங்களுக்கு செழிப்பை கொடுத்து பஞ்ச காலத்திலும் அவர் உங்களை திருப்தி அடைய பண்ணுவார். ஹல்லேலூயா. இந்த கால வேளையில கர்த்தரை நம்புங்க, விசுவாசிங்க. ஆபத்து வரலாம், பஞ்சங்கள் வரலாம், ஒன்றும் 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 உங்களை மேற்கொள்வதில்லை. நம்புங்க, விசுவாசிங்க. God bless you. Have a nice day. Amen.